Dream eleven fans எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன அப்டேட்டு ஒரே நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். Dream eleven இன்றைக்கி வரும், நாளைக்கு வரும் சொல்லி சோசியல் மீடியா, யூடியூப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த நார்த் இந்தியன் ஹிந்திக்கார சேனலில் தான் அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃபேக் நியூஸு. இது யாரும் நம்பாதீங்க. உண்மையான ரீசன் என்னென்னு தெரிஞ்சுக்குங்க. இந்தியாவில் ஒட்டுமொத்த இந்த ஆப்ஸு, ஆன்லைன் கேமு எல்லாத்தையும் தடை பண்ணிட்டாங்க இந்திய கவர்மெண்ட்டு. சட்டமும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த சட்டத்தை எதிர்த்து தான் Dream eleven வந்து கோர்ட்டில் கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபேக் நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. உண்மை என்னன்னா, இந்தியாவில் எந்த ஒரு ஆன்லைன் கேமும் நடக்கலை, தடை விதிச்சுட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்தியாக்குள்ளே இல்லீகலாக ஒரு கம்பெனி உள்ளே வருது. அந்த கம்பெனி பேர் தான் அமெரிக்கன் Dream eleven. இதை எதிர்த்து தான் Dream eleven கோர்ட்டில் கேஸ் கொடுத்துருக்காங்க. எங்களோட லோகோ, பேனர் எதையும் இல்லீகலாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேஸ் கொடுத்துருக்காங்க. தடையும் விதிச்சிருக்காங்க அந்த அமெரிக்கன் ஆப்புக்கு. அது இல்லாமல் இன்னைக்கு டிசம்பர் பதினொன்று Hearing கோர்ட்டில் வருது, கேஸ் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு ஃபேக் நியூஸ். இது யாரும் நம்பாதீங்க. அந்த மாதிரி எதுவும் அஃபிஷியலாக எதுவுமே வரல, சொல்லவும் இல்லை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.